PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எபிரேயர் அதிகாரம் 12 இறைவார்த்தை 2. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய விசுவாசம் எங்கிருந்து வந்தது? இதோ நம்மை வழிநடத்தக்கூடியவர் யாராக இருக்கிறார்? நம்முடைய தொடக்க விசுவாசமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விசுவாசமும் இயேசு கிறிஸ்துவிடமிருந்துதான் நமக்கு வந்தது. ஆகையால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய காரியங்கள், செயல்பாடு அனைத்திலும் இயேசுவை பற்றி பிடித்து கொள்வோம். நம்முடைய கண்கள் எப்போதும் அவர் மீது நோக்கமாயிருக்கட்டும், அவரை பார்த்த வண்ணமாக இருக்கட்டும். அப்போது நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே உறுதியானதாகவும் நிலை உள்ளதாகவும் இருக்கும். இறைவனின் ஆசிர்வாதமும் நம்முடைய வாழ்வில் தங்கும். நம்முடைய வாழ்வின் விசுவாசத்தை தொடங்கியவர் அவரே நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அவரே நம்மை தாங்கக்கூடியவராகவும் இருக்கிறார். இறைவனை பற்றி பிடித்து வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்வோம். ஆமேன். God bless you.
உமக்கெதிராய் பல கோடி பாவம் செய்தேன், உம்மளவில்லா அன்பை நான் அசட்டை செய்தேன். ஆனாலும் நீர் என்னை அன்பு செய்தீர், என் பாவத்துக்காய் நீர் பலியாகினீர். பாசம் நீரே, என் நேசம் நீரே, சொந்தம் நீரே, என் பந்தம் நீரே.